கர்த்தராகிய ஆண்டவருடைய வல்லமையை முன்னிட்டு நடப்பேன், உம்முடைய நீதியை பற்றியே மேன்மை பாராட்டுவேன். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேத வசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது ஒன்று கொரிந்தியர் நான்காம் அதிகாரம் இருபதாம் வசனம். தேவனுடைய ராஜ்யம் பேச்சிலே அல்ல, பெலத்திலே உண்டாயிருக்கிறது. பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு தேவனுடைய ராஜ்யம் என்பதே. அப்போஸ்தலனாகிய பவுல் தேவனுடைய ஊழியத்தை செய்கிறவர்களை பற்றியும் விசுவாசிகள் தேவனுடைய ராஜ்யம், பிரசங்கம், ஊழியம் இவைகளை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற நோக்கத்தில் பல காரியங்களை குறித்து கொரிந்திய சபையாருக்கு எழுதுகிறார். அதிலும் தேவனுடைய ராஜ்யம் என்பது வெறும் பேச்சில் மட்டுமல்ல, அது பெலத்தில் உண்டாயிருக்கிறது என்கிறார். ஒருவர் தேவனுக்கென்று செய்கிற ஊழியத்தினால் இருமாப்பும் பெருமையும் அடையும்படிக்கு ஒன்றுமில்லை. தேவனுடைய கிருபையினால்தான் நாம் ஊழியம் செய்கிறோம். கர்த்தர் ஒருவரே அவரவருக்கான தீர்ப்பு செய்கிறவர், வெகுமதியையும் கொடுக்கிறவர். ஆகையால் இருமாப்பு அடைந்திருக்கிறவருடைய பேச்சை அல்ல, அவர்களுடைய பெலத்தையே அறிந்து கொள்வேன் என்கிறார். விசுவாசத்தில் உள்ள பெலன், தேவனுடைய அன்பிலே இருக்கும் பெலன், ஊழியத்தில் வெளிப்படும் தேவ பெலன், இப்படியாக தேவனுடைய ராஜ்யம் பெலத்தின் அடிப்படையில் இருக்கிறது என்று பவுல் இங்கே குறிப்பிடுகிறார். தேவனுடைய ராஜ்யத்தை கட்டுவது வெறும் பேச்சில் மட்டுமல்ல, தேவனுடைய ஆவியின் பெலத்தினால் தேவனுடைய ராஜ்யத்தை கட்டுவோமாக. ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, உம்முடைய நாமத்தின் மகிமைக்கென்று ஊழியம் செய்கிறவர்களாக மற்றவர்களையும் அன்பினாலும் விசுவாசத்தினாலும் பலப்படுத்தும்படிக்கு எங்களை பயன்படுத்தும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.